Welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டாக்டர் ப்ரெஸ் பீப்புள் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, இதுக்கு மேலே இந்த ஹாஸ்பிட்டலில் நான் ஒர்க் பண்ண போகிறதே கிடையாது, இவ்வளோ கேவலமாக இந்த ஹாஸ்பிட்டலில் நடந்துப்பாங்கன்ற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அந்த ப்ரெஸ் பீப்புளும் அப்போ இந்த விஷயத்தில் வேறு எந்த டாக்டர்ஸ்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. அது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஆதி வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் சீல் வைக்க போகிறாங்க, இங்கே இருக்க பேஷண்ட் எல்லாருமே வேறு ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க, இது எப்போ வேணும்னாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு வருவாங்க. மித்ராவோட அண்ணா ஆதி கிட்ட எங்கே போயிருந்தீங்க, உங்களுக்கு கால் பண்ண உங்கள் நம்பர் ரீச் ஆகவே இல்லை. ஆமாம் பாரதி, நீ எங்கே போயிருந்த, எல்லாரும் ஒன்றா வரீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. பின்னாடி மீனா வந்துட்டு ஆமாம் பாரதி, நானும் உனக்கு கால் பண்ணேன், ஆனால் ரிங் போயிட்டே இருந்தது, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அது கேட்ட மித்ராவோட அண்ணன் வந்து இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா, எனக்கு இவ்வளோ போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்ட ஆதி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை, எப்படியோ தமிழை நல்லபடியாக மீட்டு கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டியை வந்துட்டு இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இப்படி நடந்துருச்சு அப்படின்வாங்க. மீனாவும் வந்து ஆமாங்க, டாக்டர்ஸ் கிட்ட நம்ம போகிறதே அவங்கள நம்பி தானே, அவங்களே இந்த மாதிரி பண்ணால் என்ன சொல்கிறது அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த இடத்துக்கு மித்ரா வந்து நிற்பாங்க. பாட்டி மித்ராவை பார்த்த உடனே இது எல்லாத்துக்குமே காரணம் கண் திருஷ்டி தான், கொல்லி கண்ணு, அதனால தான் இந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. மித்ரா அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் எல்லாருமே இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு பாட்டி உள்ளே போயிட்டு குழந்தைங்களுக்கு சுற்றி போட்டு அந்த எல்லாத்தையுமே வெளியே கொண்டு போய் போட்டுட்டு, எவ்வளோ திருஷ்டி குழந்தைங்க மேலே எப்படி தான் இவ்வளோ திருஷ்டி வருதுன்னு தெரியவே இல்லைன்னு உள்ளே வந்துட்டு திரும்பவும் மித்ரா வந்து முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது ஆதி வந்து பாரதி கிட்ட உங்களுக்கு எதிரிங்க யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி அப்படி யாரும் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்லை, எனக்கு என்னமோ இது பிளான் பண்ணி பண்ண மாதிரி தாங்க தெரியுது, ஒருவேளை உங்கள் ஹஸ்பண்ட் இதை என்ன பண்ணியிருக்கலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டவும் மீனா உடனே கரெக்டாக தான் நீங்கள் சொல்கிறீங்க ஆதி, ஏன்னா பாரதியோட ஹஸ்பண்ட் கூட இது மாதிரி பண்ணியிருக்கலாம், ஏன்னா குழந்தைங்கள டார்கெட் பண்ணி அவங்க ஒய்ஃபை டார்ச்சர் பண்ணணுன்றதுக்காக கூட இது எல்லாமே நடந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு இல்லை, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லைங்க, ஏன்னா உங்கள் ஹஸ்பண்ட் காரணமாக இருப்பாரான்றது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, ஏன்னா தீம் பார்க்குக்கு வந்தவங்க எல்லாமே வேற யாரோ தான், அவங்க யாருன்றதை நம்ம தான் கண்டுபிடிக்கணும், என்ன ஒன்று அவங்க நம்ம கையிலேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்வாங்க. அப்போ பாட்டி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஏண்டா ஏண்டா இப்படி நடந்துக்கிற, நீ தாண்டா பாரதியோட ஹஸ்பண்ட், பாரதிக்கிட்டே உங்கள் ஹஸ்பண்ட் தான் பண்ணியிருப்பாரான்னு கேட்டுட்டு இருக்க, நீ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆகுது தெரியுமா, உலகத்தில் இந்த மாதிரி நடக்குமான்னு தெரியவே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு குழந்தைங்கள நான் தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்போ ஆதி வந்து பாரதி கிட்ட எனக்கு என்னமோ இது எல்லாத்தையுமே யாரோ பிளான் பண்ணி தாங்க செஞ்ச மாதிரி தெரியுது, அது யாருன்றது நான் வந்து சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கிறேன், நீங்கள் சொல்கிறத வச்சு நான் தான் பின்னாடி யாருன்றதை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா உங்களுக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவர் வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதிக்கு தெரிஞ்சவர் சந்தோஷ்னு ஒருத்தர் வருவார். அவர்கிட்ட வந்து டீட்டெயில் எல்லாமே ஆதி கேட்டுட்டு இருப்பாங்க. அவரும் வந்து பாரதியோட ஹஸ்பண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா காஞ்சிபுரத்துக்கு அஞ்சு வருஷமாக அவங்க ஹஸ்பண்டும் பாரதி யாருமே போகவே இல்லை. அவங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதுவும் இல்லாமல் தீம் பார்க்கில் அந்த ரவுடிங்க எல்லாருமே நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அங்கே இருக்க சிசிடிவி கேமரா வச்சு அது யாருன்றதை சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றத அவங்களுக்கு நான் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட மித்ரா அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. சந்தோஷ் மித்ராவை பார்த்து ஆதிக்கிட்டே இவங்க யாருன்னு கேட்பாங்க. அதுக்கு அவரும் இவங்க என்னோட ஃபியான்சி, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சந்தோஷ் வந்து எனக்கு ஒன் மந்த் டைம் கொடுங்க, யாருன்றத நான் எல்லாருமே கண்டுபிடிச்சி டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்கிறேன் ஆதி அப்படின்வாங்க. அப்போ ஆதி எல்லாருக்கிட்டையும் யார் இவருன்றது உங்களுக்கு தெரியலையா, இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கமிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சந்தோஷ் வந்து நான் சரி கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆதி பாரதியை பார்த்து எனக்கு குழந்தைங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆதித்யா தமிழ் ரெண்டு பேருக்குமே நான் இருக்கிறேன், இனிமேல் நீங்கள் அவங்கள நினச்சி கவலையே படாதீங்க, எனக்கு அவங்கள பார்க்கும்போதெல்லாம் ஏதோ தோணிட்டுருக்கு, அது என்னன்றது தான் எனக்கு புரியவே இல்லை, அவங்க எனக்காக மாறுவாங்களா இல்லை நான் அவங்களுக்காக மாறுவாங்களா, என்ன காரணம் எதுவுமே எனக்கு தெரியலைங்க. ஆனால் ஆதித்யாவுக்கு அப்பாவாக நடிக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து எனக்கு ஏதோ நடந்துகிட்டே தான் இருக்குது. இனி நான் அவங்களுக்கு அப்பா தான், எல்லாமே நான் அப்பா ஸ்தானத்துலேருந்து அவங்களுக்கு பண்ண தான் போகிறேன். எல்லாத்தையும் மறந்து நல்லா தூங்குங்க, எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, அவங்க எல்லாருக்குமே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்ட மீனா வந்து மனசுக்குள்ளேயே ஏற்கனவே இவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா, இதில் இது வரையா இந்த மித்ராவை என்னத்தை சொல்கிறது அப்படின்னு நினச்சிப்பாங்க. பாட்டி வந்து ரூம்குள்ளே உட்காந்து பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு சும்மா பாட்டு பாடிட்டு இருக்காதீங்க, இப்போ என்ன நடந்துச்சுன்னு பாட்டு பாடிட்டு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாட்டி வந்துட்டு என்ன பாரதி சொல்லிட்டு இருக்க, உன்கிட்ட உண்மையை போய் ஆதிக்கிட்ட சொல்லு சொல்லுன்னு சொன்னா நீ சொல்லவே மாட்டேன்ட்ட. ஆனால் இப்போ பார்த்தியா என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அவனோட ஆஃபீஸ்லேயே நீ வேலை செய்கிற, ஒரே வீட்டில் இருக்கிறீங்க, எல்லாமே பாரு உனக்காக அவன் வந்து நிற்கிறான், என்னத்த சொல்கிறது, எல்லாமே உனக்காக தான் நடக்குது, உன்னோட குழந்தைங்களுக்காக தான், நீ தான் என்னவோ நான் சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மனோ வந்துட்டு ஆமாக்கா நீ போயிட்டு உண்மையை சொல்லிட, ஒரு நாள் ரிஸ்க் எடுக்கிறதுனால என்ன ஆகிட போகுது, வாழ்க்கை முழுக்க நீ சந்தோஷமா இருக்கலாம்ல, ஏன்க்கா இதை புரிஞ்சிக்கவே மாட்ற, தயவு செஞ்சு நீ போய் ஒரு வாட்டி பேசி தான் பாரு, அவருக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி நான் உண்மையெல்லாம் சொல்றது முதல்ல இருக்கட்டும், நீ என்கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்வாங்க. என்னன்னு வந்து மனோ கேட்கும்போது ஒழுங்கு மரியாதையை என்கிட்ட உண்மையை சொல்லு, நான் எதை பற்றி கேட்குறேன்னு உனக்கு தெரியாதுல்ல அப்படின்வாங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி மனோ நின்றுட்டு இருக்கும்போது வெளியே கூப்பிட்டு போயிட்டு தனியாக வந்து இங்கே பாரு, நம்ம இருக்கிற நிலைமை என்னன்றது உனக்கு தெரியாதா, நம்ம இந்த வீட்டில் எதுக்காக இருக்கிறோன்றதும் உனக்கு தெரியும், அபியை நீ லவ் பண்ணுறியோ இல்லை அவள் உன்னை லவ் பண்ணுறாளோ அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, ஆனால் இது எதுவுமே நடக்கக்கூடாது, அவளை கோவில் கூப்பிட்டு போகிறது, காலேஜில் ட்ராப் பண்ணுறது, அதெல்லாம் அவளுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்னு நினச்சேன், ஆனால் இப்போ தானே தெரியுது நம்ம நிலைமை என்னன்றதை நீ புரிஞ்சுக்கோ. ஆதி வந்து அவருக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, இந்த வீட்டில் ரெண்டு கல்யாணமும் ஒரே மேடையில் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் நீ பண்ணுறது சரியில்லை மனோ அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பாட்டி வெளியே வந்துட்டு ஓ இது எப்போவோ நடந்திருக்க வேண்டியது அப்படின்வாங்க. அது கேட்ட பாரதி செமையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. மனோவும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும்.